எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஃப்ரைடே vlog தான் பார்க்க போகிறோம். காத்தால எழுந்து விடிகாலம்புற வந்து கோலம் போட்டாச்சு. பாருங்கள், இன்றைக்கி வந்து குழலால் தான் கோலம் போட்டிருக்கோம். ரொம்ப கொஞ்சம் சிம்பிளான கோலம் தான், ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் ரொம்ப பெருசாக போட்டாலும் வந்து இந்த வழியாக ரோட்டில் நிறைய பேர் நடந்து நடந்து போகிறதுனால சீக்கிரமாகவே எல்லோரும் வண்டி, காரு, சைக்கிள் இதெல்லாம் போகிறதுனால அலைஞ்சிருது. அதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் மீடியமாக, ரொம்ப சிம்பிளாக இல்லாமல் ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்க மாதிரியான ஒரு கோலம் தான் போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து கோலத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அடுத்தது என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த கோலமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த மாதிரி மேலே வந்து படிக்கட்டுலேயும் வந்து இந்த மாதிரி போட்டுருவோம். ரெண்டு பக்கமும் வந்து போட்டு இங்கேயும் வந்து செம்மண் இட்டுட்டு அதுக்கப்புறம் சென்டரில் வந்து எப்போவும் வந்து ஏதாவது ஒரு ப்ளஸ்ஸு இன்ட்டு இல்லை இந்த மாதிரி வந்து எப்போவுமே வந்து இந்த இடத்துலையும் வந்து படிக்கட்டுலேயும் போட்டுருவோம். இது போட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் மேல் படிக்கட்டு தான். அதனால் இந்த படிக்கட்டுலேயும் நாங்கள் இந்த மாதிரி கோலம் போடுற வழக்கம் உண்டு. அடுத்தது இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை விழாக்கில் வந்து காத்தால எழுந்து நம்ம வந்து எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் விடிகாலம்புற விளக்கேற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து தீபம் ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் சுவாமிகிட்ட வந்து தொடச்சி கோலம்லாம் போட்டு நம்ம வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு சாமிகிட்ட தொடச்சி கோலம் போட்டு இதெல்லாமே வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனிமே தான் வந்து புஷ்பங்கள் வைக்கணும். ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி வந்து சொஸ்தி குறியீடு போடுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி குபேர கோலத்துக்கும் இந்த மாதிரி கோலம் போட்டு நம்ம நம்பர் போடுவோம் இல்லையா, இருபத்தி ஏழு, இருபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சி அப்படி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்பர் போட்டு மா அரிசி மாவால் கோடுகள் போட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் பொடியால் கோலம் போட்டு அதில் ஒவ்வொரு ரூபா காயின் வச்சு அது மேலே மஞ்சள் பொடி குங்குமம் இந்த மாதிரி வச்சுக்கணும். நான் ஏற்கனவே போன வாரம் வீடியோவில் சொல்லியிருப்பேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவா வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இனிமே தான் வந்து சுவாமி படங்களுக்கு எல்லாமே வந்து நம்ம வந்து பூ போட போகிறோம். சரி, கோலம் போட்டாச்சு. போட்ட உடனே உங்கள்கிட்ட ஒரு தடவை காமிச்சிடலாம் அப்படிங்கிறதுனால தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஸ்ரீசக்கரமும் வச்சுருக்கேன். இதில் வந்து ஹிருதய கமலம் அடியில் கோலம் போட்டு அதில் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு அந்த மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஐஸ்வர்ய கோலம் நடுவில் ஓம் போட்டு அதுலேயும் வந்து இந்த மாதிரி வேல் இதெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எட்டு இதழ் கொண்ட தாமரை போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். போட்டுட்டு நடுவில் இந்த மாதிரி நம்ம ஆரத்தி கரைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணி குங்குமத்தால் இல்லை அப்படி இல்லைன்னா ஆரத்தி மாதிரி திக்காக கரைச்சிட்டு அதில் வந்து நடுவில் இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணோம்னா பார்க்க அழகாக இருக்கும். இந்த பக்கம் வந்து ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு எழுதிட்டு இந்த நாமம் வந்து மகாவிஷ்ணுவோட நாமம் இருக்கும் இல்லையா, அதுவும் வந்து நம்ம வந்து போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கோலம் போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம காத்தால சீக்கிரம் எடுத்துட்டோம் அப்படின்னா போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா முதல் நாள் ராத்திரியே கூட நிறைய கோலம் போடணும், பெரிய நிறைய பெரிய பூஜை அறையாக இருக்குது, சுவாமி படங்கள் நிறையா இருக்குது அப்படின்னா நம்ம வந்து முதல் நாளே கூட ரெடி பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். சரி, இந்த கோலம் போட்டாச்சு, இதையும் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் காமிச்சிருக்கேன். அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
எப்போவுமே இந்த மாதிரி வந்து ராத்திரியே வந்து நம்ம ஆத்துல சமையல் முடிஞ்சு டிஃபன் வேலை எல்லாமே ஆயிடுத்து அப்படின்னா உடனே வந்து அடுப்பெல்லாம் நல்லா வந்து சோப்பு போட்டு அலம்பி, மேடையெல்லாம் சோப்பு போட்டு அலம்பி கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாண்டெல்லாம் தேய்ச்சி க்ளீன் பண்ணி இந்த மாதிரி தினமுமே ராத்திரி கோலம் போட்டுறது வழக்கம். நிறைய பேர் ஏற்கனவே கேட்டிருந்தீங்க அடுப்பு மேலே என்னமோ எழுதிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ரீ அக்ஷயம் அப்படின்னு எழுதினா நமக்கு எப்போவுமே வந்து சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். பார்க்கல அப்படிங்கிறவாளை வந்து நீங்கள் பாருங்கள். மெயினாக வந்து பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் வயசானவா ஏஜ்டு பர்சனுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். புதுசாக இருக்கிற பசங்களுக்கு இன்றைக்கி தலைமுறைக்கு தெரியாதவா வந்து இந்த மாதிரி அடுப்பு மேலே எப்போவுமே சமைச்சாச்சு அப்படின்னா கம்ப்ளீட்டாக தொடச்சி முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி அடுப்பு மேலே அரிசி மாவால் கோலம் போடுறது ரொம்ப நல்லது. அதில் ஸ்ரீ அக்ஷயம் அப்படின்னு எழுதுறது ரொம்ப விசேஷம். இதையும் வந்து பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்தது இன்றைக்கி வந்து காத்தால என்ன அப்படின்றத ஒவ்வொன்றா வந்து இன்றைக்கி பார்த்துருப்பீங்க. மார்னிங் டிஃபனுக்கு வந்து தோசையும் எள்ளு பொடியும் தான் இன்றைக்கி. நேற்றுக்கு வந்து வெங்காயம் தக்காளி சட்னி வந்து இட்லிக்காக பண்ணியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து சட்னி பண்ணல. இன்றைக்கி வந்து தோசையும் எள்ளு பொடியும் தான். காத்தால கோலம் போட்டதுலேருந்து ஒவ்வொரு வேலை ஸ்டார்ட் ஆகிடுது. காஃபி ஆகிடுது. அடுத்தது குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டு சாமிக்கெல்லாம் கோலம் போட்டு எல்லாமே ஒவ்வொன்றா பண்ணியிருப்போம், பார்த்துருப்பீங்க. டிஃபனுக்கு வந்து தோசையும் எள்ளு பொடியும் தான் முடிச்சுட்டு அடுத்தது தான் வந்து சமைக்கணும். அப்புறம் தான் வந்து சுவாமிக்கு நைவேத்தியமும் பண்ணணும். இப்போ ஒவ்வொன்றா நம்ம அடுத்தது பார்க்கலாம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை பூஜை வந்து ஆயின்ட்டுருக்கு. பூஜை வந்து முடிச்சாச்சு. இன்றைக்கி சுவாமி நைவேத்தியத்துக்கு எலுமிச்சம்பழ சாதம் தான். எப்பவும் சொல்கிற மாதிரி வஸ்தாரணிக்கு வந்து காசால் அர்ச்சனை பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிவிட்டு ஸ்ரீ சக்கரத்துக்கும் இந்த மாதிரி அதோடைய ஸ்லோகம் சொல்லி நம்ம வந்து அஷ்டோத்திரம் லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படித்து அதுக்கும் புஷ்பங்கள் போட்டு பூஜை பண்ணியாச்சு. எப்பவும் போல் எல்லா இடத்துக்கும் கோலம் போட்டு எல்லா படத்துக்கும் வந்து பன்னீர் ரோஸும் நம்ம ஆற்றுல பூத்த செம்பருத்தி பூ எல்லாமே வந்து வச்சாச்சு. கோலமும் போட்டாச்சு. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பக்கம் வந்து இதில் வந்து கனகதாராவும் காமாட்சி அம்மனும் வச்சுருக்கேன். கீழெல்லாம் வந்து இந்த பக்கத்தில் வந்து நிறைய கல் வத்தி கற்பூரம் இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வச்சுருக்கேன். இதில் வந்து சொஸ்திக்கும் குபேர கோலத்துக்கும் குபேர ஸ்லோகம் சொல்லி அதோடைய அர்ச்சனைகளும் பண்ணி இந்த மாதிரி புஷ்பங்கள் வச்சாச்சு. ஒவ்வொரு தட்டுலையுமே எல்லாத்துலேயுமே வந்து விளக்கேற்றியாச்சு. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே இந்த மாதிரி தொடச்சி கோலம் போட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்தி சுவாமி படங்களுக்கெல்லாம் பொட்டு வச்சு எல்லாமே பண்ணி நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி பூஜை பண்ணும்போது ரொம்பவே மன நிறைவாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். எவ்வளோ தான் வேலைகள் செஞ்சாலும் நமக்கு வந்து இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்பவே திருப்தியாக இருக்கும். இந்த பக்கம் வந்து வத்தி சாம்பிராணி இதெல்லாமும் வந்து ஏற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெற்றிலை பாக்கு பழம் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. மகா நைவேத்தியத்துக்காக எலுமிச்சம்பழ சாதம் தான் இன்றைக்கி வந்து நைவேத்தியம் பண்ணியிருக்கேன். எல்லா படங்களுக்குமே வந்து பூ வச்சாச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். கோலம் போடுற அச்சு தட்டு வந்து நான் திருவண்ணாமலையில் வாங்கினேன். அது இல்லாமல் வந்து வைத்தீஸ்வரன் கோயில் போனபோது வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி ஓம் போடுறது, நிறைய வந்து விதவிதமான கோலங்கள், இது எல்லாமே வந்து வைத்தீஸ்வரன் கோவிலில் விதவிதமான கோல அச்சு தட்டுகள் கிடைக்கிறது. உங்களுக்கு அங்கே போனீங்க அப்படின்னாலே கிடைக்கும். திருவண்ணாமலைக்கு கோவிலுக்கு போனாலும் கோவிலில் கோபுர வாசலில் இந்த மாதிரி தட்டுகள்லாம் கிடைக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வாங்கிக்கலாம். ரொம்பவே மன நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜை வந்து பண்ணினது. அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
அடுத்தது வந்து இன்றைக்கி சமையல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சாமி நைவேத்தியத்துக்காக வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால எலுமிச்சம்பழ சாதம் தான் பண்ணியிருந்தேன். எலுமிச்சம்பழ சாதம் இந்த மாதிரி பண்ணும்போது சுவாமிக்கு வந்து ஏதாவது ஒரு சித்திரான்னம் பண்ணி நைவேத்தியம் பண்ணும்போது ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லை, வெள்ளிக்கிழமைகளில் நம்ம எலுமிச்சம்பழ சாதம் பண்ணி அம்மனுக்கு நைவேத்தியம் பண்ணினோம் அப்படின்னா அம்பாளுக்கு ரொம்பவே விசேஷம். அதனால் எலுமிச்சம்பழ சாதமும் அதுக்கப்புறம் வந்து பீன்ஸ் வந்து பருப்பூசிலி தான் வந்து பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து வெறும் சாதமும் இருக்குது. நம்ம வந்து க பீன்ஸ் பருப்பூசிலி இருக்கு இல்லையா, அந்த பருப்பூசிலி கறியில் வந்து கொஞ்சம் வெறும் சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் எலுமிச்சம்பழ சாதத்துக்கும் தொட்டுன்னு சாப்பிட்லாம். மோர் சாதத்துக்கும் வந்து வெறும் சாதம் வேணும் இல்லையா மோர் சாதத்துக்கு, அதனால் கொஞ்சம் வெறும் சாதமும் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் சாம்பார் ரசம் டெய்லி போர் அடிக்கிறது, அதனால் பண்ணலை. இன்றைக்கி வந்து எலுமிச்சம்பழ சாதம், பீன்ஸ் வந்து பருப்பூசிலி, இதுதான் வந்து இன்றைக்கி சமையல். இன்றைக்கி வீடியோ என்ன அப்படின்னு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி ஃபுல் டே vlog வந்து மார்னிங் கோலம் போட்டதுலேருந்து டிஃபன்லேருந்து பூஜை பண்ணினது ஃப்ரைடே vlogல எல்லாமே வந்து இன்றைக்கி பார்த்துருப்பீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, உங்களுக்குமே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.